மினிமம் டென் திரஹம்ஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கூட தௌசண்ட் திரஹம்ஸ்க்கு வவுச்சர் தராங்களாம் இந்த Haj பெருநாளைக்காக. சொன்னால் நம்ப முடியல, அட உண்மைதாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. மூணு பீஸ் உள்ள செட் சுடி, அதுவும் மூணு செட்டு வெறும் ஹண்ட்ரட் திரஹம்ஸ்க்கு தராங்க இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி பியூர் காட்டன்ல. இந்த ப்ரீமியமான ஒர்க் டாப்பு மூணு set hundred A D, co-ord set மூணு செட்டு ஹண்ட்ரட் ஏடி, காட்டன் சுடி, ப்ரீமியமான ஒர்க் டாப்புன்னு இந்த மூணு டைப்ல மிக்ஸ்டாக கூட மூணு செட்டு எடுத்துக்கலாமா வெறும் ஹண்ட்ரட் ஏடிக்கு. செம்ம ஆஃபர்ல. அதோட ஈது கலெக்ஷனா த்ரீ பீஸ் உள்ள செட் சுடி செவன்டி ஃபைவ் திரஹம்ஸ் தானாங்க. நல்ல சீக்வன்ஸ் ஒர்க்கில் ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் இல்லை, அவ்வளோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நான் இப்போ வியர் பண்ணியிருக்கிறது கூட வெறும் செவன்டி ஃபைவ் திரஹம்ஸ் தான். இது துபாய் மதீனா மால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஆம்ப்ரோ கிளாத்திங். இங்கே ரொம்ப செலக்டிவாக சாரீ கூட வச்சிருக்காங்க. ஈதுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு லக்கி ட்ரா மூலியமா தௌசண்ட் திரஹம்ஸ் வவுச்சர் தர போகிறாங்க. ஆம்ப்ரோ கிளாத்திங் லொக்கேஷன் தியா பில்டிங் கராமா அண்ட் மதீனா மால் ஃபர்ஸ்ட்.